ஹலோ
மோகன் வணக்கம்.
சார், வணக்கம் சார்.
எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கேன் சார். நீங்க எப்படி இருக்கீங்க? எப்படி போயிட்டு இருக்கு?
போயிட்டு இருக்கு.
மற்றபடி கோழி ஆக்டிவா இருக்குங்களா?
கோழி ஆக்டிவா இருக்கு.
அதெல்லாம் எதுவும் பிரச்சனை. ஹெல்த், வெயிட் கெயின்.
கோழி இல்லைன்னா நான் சரியில்லைன்னா ஃபோன் பண்ண மாட்டேன், வேண்டாம்னு சொல்லிடுவேன்.
<laughs>
நம்மளுது எப்பவுமே ஸ்ட்ரைட் ஃபார்வேர்டு, கரெக்டா கரெக்ட், கரெக்ட் இல்லைன்னா கரெக்ட் இல்லைன்னு. உங்களை நம்பிக்கை என்னமோ சரி பரவாயில்ல, ஒரு போற போக்குல ஜூன்ட்டு போன்னு சொல்றாங்களே, அது மாதிரி மோகனே சூப்பர் மோகனே அப்படின்னு உங்களுடைய நிலைமையை எடுத்து நீங்களும் தாய் தாய் இன்னும் நிறைய உற்பத்தி பண்ணி வாங்குறவங்களாம் சரியில்லை, வாங்காட்டி கூட பரவாயில்ல, வாங்குறவங்க சரியில்லைன்னு சொல்லாம இருந்தா சரி.
ம் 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 ம்
உங்களுக்கு இப்போ இருக்கிற மூமெண்ட்டு நல்லா இருக்குன்னா கண்டினியூ பண்ணுவாங்கல்ல.
புரியுது. ஆமா ஆமா.
அப்புறம் சளி எல்லா சேவலுக்கும் மருந்து போது பார்த்தீங்கன்னா வாயில எதுவுமே சளி இல்லை, நல்லா இருக்குன்னு மோந்து பார்த்தா வாடகை இல்லை.
ம்.
ஆனா ஒன்று ரெண்டுக்கு நெஞ்சு சளி சண்டை வைக்கும்போது கரெக்டுன்னு அதுக்கு கருப்பு, ஆமா உள் சளி, அது கருப்பு மருந்து ஒரு சிரஞ்சு விட்டா அது நின்றுச்சு.
உள்ளு. ம். ஓகே, அரெஸ்ட் ஆயிடுது.
கருப்பு, ஆமா அர்த்தம்.
ம் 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 ம்
நெஞ்சு சளி ஒன்றும் தப்பு இல்லை. அதாவது வந்து ஒரு 10 கோழி 20 கோழி வளர்க்குற மாதிரி இருந்ததுன்னா சூப்பராக டெய்லியும் ஒரு 2.5 ml இது ஒரு நாளுக்கு அது ஒரு நாளுக்கு மாற்றி மாற்றி கொடுத்து ரெடி பண்ணிடலாம்.
ம்
அப்புறம் நம்மளுது அந்த அளவுக்கு பண்ண முடியாது.
ம் ம் சரி.
ஏதோ தண்ணியில 15 வேணாலும் பரவாயில்ல, தண்ணியில ஏகத்துக்கு வச்சா நோவு பரவாமல் இருக்கும். இனிமேல் வந்து நம்ம ரெகுலராக கொடுத்துக்கிட்டே இருக்கும்போது
ம்.
அதே மாதிரி இப்போ எல்லாம் செட்டு போட்டு எதையுமே வெளியில மழைக்கே நனைய விடுறது இல்லை, பனிலையும் நனைய விடுறது இல்லை.
இப்போ இந்த மழைக்கு எதுவும் பிரச்சனை வரலைங்களா நம்ம பண்ணைக்கு?
இல்லை இந்த மழைக்கு எதுவும் இல்லை.
ஆ
குஞ்சு இதே ரெண்டு ஒன்று உறங்குது. அதான் என்ன பண்றதுன்னு தெரிய மாட்டேங்குது.
ஆ. பிடிச்சி டேரெக்டாக போட்டு விடுங்க.
குழந்தை குஞ்சிய
காலையில ஒரு வேளை, பொழுதுக்கு ஒரு வேளை, ரெண்டு வேளையுமே போட்டு விடுங்க.
டைரக்டா தான் போட்டேன், போட்டு ரெண்டு ஒன்று தப்பிச்சுக்கிட்டு அப்புறம் முடியல, பிடிச்சி போட முடியல.
ஓஹோ.
அதுதான் பெரிய பிரச்சனை. நேரம் இல்லை, டைம் இல்லை.
ம் ம்.
இந்த மருந்து எனக்கு போதுமானது. கரெக்டா காலையிலையும் சாயங்காலம் கரெக்டா விட்டோம்னா போதுமானது தான்.
சந்தோஷம்.
வெள்ளை மருந்து 2.5 ml கொடுக்கலாம்ல?
சார் வெள்ளை மருந்து நீங்கள் எவ்வளோ வேணாலும் கொடுக்கலாம் சார், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அது விட்டமின்ஸ் தான்.
சரி.
உங்களுக்கு அதில் குடல் புழு நீக்கத்துக்காக வந்து பார்த்தீங்கன்னா வால்மிளகு சேர்த்துருக்கோம், இம்யூனிட்டி பூஸ்டருக்காகவும் சேர்த்துருக்கோம், இம்யூன் பவர் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கும்.
ம் ம்
அது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உள்ள இருக்கக்கூடிய அந்த குடல் சம்பந்தமானது, இந்த கல்லீரல், உள்ள இருக்கக்கூடிய கணையம், இது எல்லாத்தையும் வலுப்படுத்துறதுக்காக அதில் கொடுத்துருக்கோம்.
ம் ம்
இது மெயினாக அந்த கருப்பு கலர் இருக்கிறது வெறும் சளிக்கு மட்டும்தான். மண்டை வீக்கம், கண்ணில் தண்ணி வர்றது, வாயை திறந்து திறந்து மூடுறது.
ம் அதுகளுக்கு எவ்வளவு கொடுக்கலாம் குழந்தை குஞ்சுகளுக்கு? ஒரு அரை கிலோவுக்குள்ள.
அரை கிலோக்குள்ள இருக்குன்னா நீங்க ஒரு 1 ml 1.5 அவ்வளோதான். 1 ml அதிகபட்சம் 1 ml 1.5, அதுக்கு மேலே போகாதீங்க.
சரி, ஒரு கிலோ வர்றதுக்கு?
1 கிலோ வரத்துக்கு நீங்க கொடுக்கலாம் தாராளமா, ஒரு 2 ml கொடுக்கலாம்,
சரி,
தாங்கும்.
நீங்க அது வந்து காலையில பொழுதுக்கு பிரிச்சு பிரிச்சு கொடுங்க. இப்ப நம்ம கொடுத்தது நின்றோம், சரியாயிடும்.
ம் ம்
உள்ள போயிட்டு அந்த ஓவரா போகும்போது அரிச்சிச்சுன்னு வச்சுங்களேன், அது அப்ப பிரச்சனையாயிடும் நம்மளுக்கு.
ம். சரி, நான் ஒன்றும் சாம்பிளுக்கு தான் கொடுத்து பொட்டை குஞ்சுக்கு எல்லாம் கறி கடைக்கு போடுறது. பொட்டை குஞ்சுலாம் எல்லாம் கறி கடையில் போட்டுருவேன். சேவை குஞ்சுகளுக்குள்ள எதுவும் கொடுக்கல. சேவலுக்கு தான் 2.5 ml 2.5 ml வெள்ளை மருந்து கொடுத்தேன்.
வெள்ளை மருந்து கொடுக்கலாம் சார், அது ஒன்றும் பண்ணாது. உங்களுக்கு நல்லா இம்ப்ரூவ் தான் பண்ணி கொடுக்கும்.
சரி.
எனர்ஜியா இருக்கும், நல்லா துரு துரு துருன்னு இருக்கும்.
ம் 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 ம்.
கருப்பு மருந்து வெறும் சளிக்கு மட்டும்தான் மெயின். அதுக்கு தான் வாரத்துல 2 நாள் அதை போட சொல்றது. சளி இல்லை மற்ற எல்லாத்தையும் உங்களுக்கு ஆர்கனை நல்லா இம்ப்ரூவ் பண்றது, டெவலப் பண்றது, ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஆக்டிவா இருக்கிறது, அதுக்கு தேவையான விட்டமின்ஸ் டிஃபிஷியன்சி எல்லாத்தையும் சால்வ் பண்றது எல்லாமே ஒயிட் தான்.
சரி சரி சரி. ம். நான் இங்கிலீஷ் மெடிசன் தொட்டு 3 மாதம் ஆச்சு இப்போ.
கேட்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா 60,000க்கு மெடிசன் வச்சிருந்தவருன்னு சொன்னீங்க நீங்க, தொட்டு 3 மாசம் ஆச்சுன்னும் போது எனக்கு அதை கேட்கறதுக்கே சந்தோஷமா இருக்கு.
தொடரதே இல்லை. ம். ஆமாம், என் பீரோவில் பிரிட்ஜில் ஃபுல்லாக டிடி அது இது எல்லாம் ஃபுல்லாக அதுக்குன்னே ஒரு பீரோ ஒரு பிரிட்ஜே வச்சிருக்கிறேன். இப்போ வந்து கண்ணு மருந்து மட்டும்தான் இங்கிலீஷ் மெடிசனுங்கிறத விட்டுருக்கிறேன்.
இங்கிலீஷ் மெடிசன் எந்த மருந்து சார்?
டீக் மருந்து.
சளிக்காகவா?
இல்லை, அந்த கண்ணில் நீர் வருது இல்லை,
நீர் வரதுக்கு. ம் ம்
நீர் வந்து 2 கண்ணு அடைச்சிக்கும்.
ம் ம்.
தொடர்ந்து ஒரு 2 நாளைக்கு விட்டோம்னா சரியாயிடும்.
டிராப்ஸு
ஆமாம் ஆமாம்
அது மட்டும் தான் அந்த பிரச்சனை ஒன்று இருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அது இவ்வளோ நாளாக இல்லை, தொடர்ந்து எல்லாம் பண்ணுனதுனால எனக்கு என்னமோ ஹீட் ஆயிடுச்சேன்னு நினச்சி 2 நாளுக்கு முன்னாடி வெங்காயம் போட்டேன், ஒரு நாள் தக்காளி போட்டேன், ஒரு நாள் மருந்து விட்டேன், அப்படியே கண்ணு மருந்து விட்டேன்.
ம் ம். ஹீட்டுனால கண்ணில் தண்ணி வரும்.
இல்லை. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இல்லை இந்த இது மழைக்கு ஏதாச்சும் சூட்டை கிளப்பி விடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
இருக்கு இருக்கு இருக்கு.
அரெஸ்ட் ஆகிடும். நீங்கள் இம்யூன் பவரை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு இந்த இம்யூனிட்டி பவரே போடுங்க. இம்யூனிட்டி பூஸ்டே அதுவே உங்களுக்கு சால்வ் பண்ணி கொடுக்கும்.
சரி. ஆ சரி.
நீங்கள் அடிஷ்னலாக இது பண்ணுறதுன்னா இந்த கண்ணில் இது மட்டும் பார்த்து பண்ணிக்கோங்க.
ஆ, பார்த்து பண்ணிக்கிறேன்.
ம் சரிங்க சார்.
சரி மோகன்.
சந்தோஷம் சந்தோஷம்.
ஆ சரி.
நன்றி சார்.